பெரியோர்களே தாய்மார்களே இந்த மதுரை மண்ணிலே பல்வேறு வரலாறு நிலைநாட்ட வந்திருப்பவன் இறை என்று தெரிந்தும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லி வாதாடிய நக்கீரர் மதுரை மண்ணிலே இந்த காட்டு தர்பார் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் விரோத ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே தேர்தல் முதல் பயணத்தை இன்றைக்கு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் துவங்கி இருக்கிறார்கள் இந்த அப்படிப்பட்ட அரசாங்கம் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஒரு போர் டுவெண்ட்டி கவர்மெண்ட் நான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் ஆனால் இதுவரைக்கும் அதிலே இருபத்தஞ்சு சதவீதம் கூட நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து மக்களை வேறும் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தல் யாத்திரையை மதுரை மண்ணிலே இருந்து துவங்கி இருக்கிறார்கள் அன்னை மீனாட்சி பிடித்த செங்கோல் கோட்டையிலும் அந்த செங்கோல் நிலைநாட்டப்பட வேண்டும் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் செங்கோல் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது தமிழக சட்டமன்றத்திலும் செங்கோல் நிலைநாட்டப்பட வேண்டும் மக்கள் இங்கே நிம்மதியாக வாழ வழி இல்லை மனிதன் உணவு இல்லாமல் கூட கஷ்டப்பட்டு உயிர் இங்கே பயமாக இருக்கிறது இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தில் மக்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் நூத்தி இருபத்தி நாலு கொலைகள் இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே ஆறு வயது பெண் குழந்தைகள் இருந்து அறுபது வயது பெண் முதியவர் வரைக்கும் இந்த நாட்டிலே கற்புக்கு பாதுகாப்பு இல்லை காவலர் காவலர்களை அடிக்கிறார்கள் நீதிமன்றத்திற்கு போனால் நீதிபதிகளை மிரட்டுகிறார்கள் இங்கே எங்கு பார்த்தாலும் கொலை இந்த சித்திரவதையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் எல்லோரும் மதுரை மண்ணிலே சூழலிக்க வேண்டும் இந்த அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம் நாட்டில் இருந்து வேற வேறடி மண்ணோடு எறிய வேண்டும் இங்க இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ வாக்குறுதிகளை சொன்னார்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் டிவியை துறந்தோம் என்று சொன்னால் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் கற்போர வருகிறார்கள் என்று சொன்னால் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி தினந்தோறும் நாம் டிவியிலே பார்க்கின்றோம் கற்புக்கு இங்கே உத்தரவாதம் இல்லை மனித வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லை விலைவாசிக்கு உத்தரவாதம் இல்லை எந்த உத்தரவாதம் இல்லாத அரசாங்கத்தை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை தொடங்கி இருக்கக்கூடிய தலைவர் அருமை அண்ணன் நகினா நாகேந்திரன் அவர்களுக்கு தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் இந்த யாத்திரை முடியும் வரை உறுதுணையாக இருக்கும் அவர்களோடு எப்படி எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு அருமையண்ணன் அண்ணாமலை அவரோடு நாங்கள் தமிழகம் முழுவதும் வள வந்தோமோ அதே போல இந்த யாத்திரையிலும் எங்களுடைய தென்னிந்திய பிளாக் அண்ணன் என்று சொல்லி இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் அல்ல நான் அன்றாட வணங்கக்கூடிய தெய்வ ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவரையும் படித்தால் மட்டுமே ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்ற தீரிய சிந்தை கொண்ட பூக்கே தேவருடைய நல்லாசையோடும் தன்னை நம்பி வந்ததற்காக நாட்டை உயிரையும் விட்டுக் கொடுத்த மாமன்னர் மருது நல்லாசையோடும் மதுரையை ஆண்டு இருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கநாத நல்லாசியோடும் இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி தென்னிந்திய சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி ஜெய் ஜெய்ஹிந்து அடுத்ததாக விவசாயிகளுக்காக